Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுவாபுரி முருகர். சிறுவாபுரி முருகன் கோயில் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சின்னம்பேடு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு புகழ்பெற்ற முருகன் கோயில் ஆகும். ஐந்து நிலை ராஜகோபுரம் உடைய கோவிலில் மூலவர் பாலசுப்பிரமணியர் ஆவார். அருணகிரிநாதர் அர்ச்சனை திருப்புகழ் பாடிய கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது ஆகும். வரம் அருளும் சிறுவாபுரி முருகர். ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. தேவர்கள் ஒரு குதிரையை ஏவி விட்டார்கள். அது பல இடங்களை கடந்து வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்திற்கு அருகில் வந்து ராமரின் பிள்ளைகளான லவனும் குஷனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வைத்தனர். குதிரையை காணாததால் அதன் நிலையை அறிந்து வரும்படி முதலில் அனுமனை அனுப்பப்பட்டார். அவரையும் லவனும் குஷனும் சேர்ந்து ஒரு மரத்தில் கட்டி போட்டனர். குதிரையை மீட்பதற்காக லக்ஷ்மணனை ராமர் அனுப்பினார். ஆனால் அவரையும் லவகுஷர்கள் கட்டி போட்டு வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த ராமபிரான் தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாத காரண காரணத்தால் அவர்களிடம் போரிட்டு குதிரையை மீட்டுச் சென்றார். அந்த இடமே தற்போது சிறுவாபுரி என்கிறார்கள். ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்தின் சிறப்பு வாய்ந்த இடமாக மாறியது. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள்பாலித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குகிறது. திருவள்ளுவர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்காவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பத்மாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு சென்றபோது தாம் இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்கிறது. மேலும் அங்கு தங்கியிருந்த போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுதளித்துள்ளார். அங்கேயே கோயில் கொள்ள தேவர்கள் வேண்டி கேட்டதை அடுத்து இங்கு பாலசுப்பிரமணியராக எழுந்தருளி காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக உள்ளது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்கிறது. தென்மேற்கு மூலையில் மரகத கல்லிலான சூரியனார் அருள அவருக்கு நேர் எதிரில் கிழக்கு நோக்கி கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதி உள்ளது. பின் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதிமூலர், நாகர், பைரவர், நவகிரக சன்னதிகளும் அமைந்திருக்கின்றன. கருவறையில் பாலசுப்பிரமணியாக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையார் அருள் புரிகிறார். இங்கு அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில் வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி ஆதிமூல நவகிரக விக்கிரகங்கள் தவிர மற்ற அனைத்தும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இந்த ஆலய அமைப்பு வேறு எங்கும் கிடையாது.
இந்த ஆலய இறைவனுக்கு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் நெல்லிமுள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயிலிருந்து விடுபடலாம். நாற்பத்தெட்டு நாட்களும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பது அவசியமில்லை. கோயில் அர்ச்சகரிடம் வாங்கி கொடுத்து அதை தினமும் அபிஷேகம் செய்ய செய்தால் நம்மளுடைய தீராத நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சென்னைக்கு வடக்கே முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை சென்ட்ரல் முதல் கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் முப்பத்தொம்போது கிலோமீட்டர் தூரத்திலும், கவரப்பேட்டையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது இந்த சிறுவாபுரி. இந்த ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களிடையே அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக வீடு கட்டும் யோகம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகப்பெருமானை வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். இந்த தலத்தில் உள்ள மூலவரை ஆறு முறை வலம் வர வேண்டும் என்கிறார்கள். அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்ப வாழ்வு உண்டாகும் என்பது ஒரு நம்பிக்கை உள்ளது. நன்றி, வணக்கம். நான் இந்த போட்ட இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் சிறுவாமுருகரை தரிசனம் செய்து நமக்கு சொந்தமாக ஒரு இடத்தை அமைத்து கொள்ள முருகனிடம் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.